வணக்கம். நட்சத்திர தோஷமும் பரிகாரமும் என்ற வரிசையில் நான்காவதாக உள்ள நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கான தோஷம் என்ன, parikaram என்ன என்பதை பற்றின பதிவு தான் இது. முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டமும் குழந்தையினுடைய தாயாருக்கும் தாய் மாமனுக்கும் கண்டத்தை ஏற்படுத்துகிறது. இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தைக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாருக்கும் தாய் மாமனுக்கும் கண்டத்தை ஏற்படுத்துகிறது. ரோகிணி நட்சத்திரம் நான்காவது பாதம் சாதாரணமானது. இதில் எவ்வித தோஷமும் பெருசாக ஏற்படுத்துவதில்லை, கண்டமும் ஏற்படுவதில்லை. ஆயினும் ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களில் பிறந்தோருக்குமே தோஷத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இது. இதன் நிவர்த்தி செய்ய அவரவர்களுடைய வசதிகளுக்கு ஏற்றவாறு நவகிரக சாந்தி பரிகார ஹோமம் செய்து கொள்ள வேண்டும். அதே போல் வெள்ளி ஆபரணங்களை தானம் செய்தல் நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவருணை கோவிலில் பிரம்மதீர்த்தம் எதிரில் உள்ள பிரம்மலிங்கத்தை வழிபாடு செய்து திரண்ட செல்வத்தையும் நிறைந்த ஞானத்தையும் பெற முடியும். ஆக இவ்வாறு பரிகாரங்களை செய்யும் பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சகல தோஷமும் நிவர்த்தி அடைந்து சிறப்பாக வாழ முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ள நபர்கள் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை இணைத்துள்ளேன். அந்த வாட்ஸ்அப் எண்ணில் என்னை அணுகலாம். உங்களுடைய ஜாதகத்தை தெளிவான முறையில் அனுப்பி பலன் கேளுங்கள். நன்றி.